என்னடா தேவடியா பசங்களை கத்தி காட்டுறீங்க?
தோல் ஊஞ்சி அழகா எங்க பாக்குற? எங்கடா பாக்குற? டேய் இங்க வாடா.
என்னடா பண்ண பாடு?
பார்த்தா அம்மா நான் அவனை போய் கேட்டா என்ன வந்து பாடுற?
யாரா
இந்த பையன்டா, இந்த தம்மா துண்டு பையன்டா,
உன்னை பார்த்தா கேட்டான், என்னன்னு கேட்டான்.
என்ன பார்த்து கேக்குறான்டா அவன். பார்த்தான்டா உம்மா என்னடா தம்மா துண்டாதே. அந்த பையனை கேக்குறான்.
இந்த பையனா
இந்த பையன் தான்டா, இந்த பையன் தான்டா.
உன்னை பார்த்தா கேட்டான், என்னன்னு கேட்டான்.
என்ன பார்த்து கேட்டான்டா. பார்த்தான்டா உம்மான்டாடா.
இந்த பையனா உன்னை பார்த்தா என்னன்னு கேட்டான்.
இந்த பையன் தான்டா. என்ன பார்த்து கேட்டான்டா.
உன்னை பார்த்தா கேட்டான், என்னன்னு கேட்டான்.
என்ன பார்த்தான்டா? இல்ல அறிவு உனக்கு. வர சொல்லு அவனை, சீக்கிரம் வர சொல்லு.
டேய், அவர் சர்வீஸுக்கு வயசா இருக்குமா?
கேள்றான் கேள்றான்.
அதுக்கு
எம்மா உண்டு பையன், நீ
பார்த்தா பேசுற மரியாதை கேட்டுக்கோ, அவள் தான் உனக்கு மரியாதை.
என்னடா பண்ணுவ? என்ன பண்ண பத்தி அந்த அம்மா துட்டு என்ன பேசு பாருது.
பையன் ஏதோ ஆளை கூட்டாந்துக்கிறான் பழுக்குது.
அதான் இம்மா பேசிக்கிறான் அவன்.
அட ஒயிலேறி முடிஞ்சா
ஆடாங்க சனகருக்கு சூத்த மூஞ்சி அவனையும் படுறா, சனகருக்கு சூத்தாட்டம்.
யார் மச்சான்? யார மச்சான் உனக்கு?
ஆ கேக்குறான் அவன் மூணு பக்கம்.
ஏய்
மச்சான் உனக்கு?
டேய் டேய் டேய், இங்க வா.
என்ன டேய் பார்த்தா வரும்டா இப்ப என்ன பார்த்தா பேசுற சூத்த அறுத்துருவேன்.
ஓத்தாவா நாலு எறும்பு தேவடியா பையன் மாதிரி சூத்து அறுத்துடுவியா?
ஆ
அறுத்து சூப்பு வச்சு குடுத்துடுறா.
கச கதையாரா குடிப்பா.
அப்ப ஏன் அதை அறுக்கிற? என்ன
உங்க அம்மால என்ன என்ன பண்ணுவான்? டேய் ஒருத்த வழி இல்லடா, வழி இல்லை.
ஏய் டேய் பாத்து டேய்
என்ன மச்சான் அவன் அடிப்பான் போட்டு
டேய் போத்திருக்கிறேன். டேய் இங்க வாங்க. ஆமா எதுக்கு வந்தங்க?
ஆட்டாட தானே கொண்டு வந்த,
எதா ஆடு மேய்க்கு வா.
இல்ல ஆட்டோ ஓட்ட பழுக்குது.
டேய் எதுக்குடா வந்து சொல்ற பாவி?
ஆட்டாட தானே கொண்டு வந்த, பார்த்தா பத்தி போய் அடிக்கிறதுக்கா?
ஆமாண்டா. ஆ அடிப்பேன், உதைப்பேன், மெரிப்பேன், குத்துவேன், பல்ல கூட உடச்சிடுவேன்.
என்ன என்னத்துக்கா?
சும்மா இல்ல.
ஏ
பானா பானா காட்டு காட்டா கொடுத்துருக்க.
காடா காட்டு காட்டா கொடுத்தாங்க. காட்ட காட்டா எவ்வளவு கொடுத்துக்கிற?
கட்டு கட்டா பணம் கொடுத்துருக்கா. ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது.
செருப்பால அடி. ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய் கட்டு கட்டா கொடுத்துக்கிறாராம். எந்த கோயில உக்காந்து பிச்சை எடுத்தாங்க?
ஆமா பிச்சை தான். பிச்சை
என்னவோ பாடு வம்பு வச்சுக்க போறாங்க.
பாரு நானு பணத்தை இங்க வச்சுட்டு எங்கடா போக சொல்ல அவனை?
பாரு பணத்தை வாங்கினதானே.
டேய் பணத்தை யாராண்ட குத்தா?
ஐயோ பணத்தை மிரட்டலாம் பண்றா,
என்ன உங்க அம்மா கை ஒரு மாதிரியா போகுது.
என்னடா பண்ணுவ டேய்?
மிரட்டலாம் பண்றா. டேய் டேய் பாடி கட்ட காட்டுறான் பாரு எப்படி.
என்னடா டேய் என்ன பண்ணுவா?
டேய் டேய் டேய்
வாடா இறங்கி வாடா, அச்சில வாடா.
டேய்
நானும் ஒரு வயசுல இது மாதிரி தான் குடிச்சேன். இப்ப ரிட்டையர்மெண்ட் ஆகுற வயசுல போறேன் நான்.
அவன் எப்படி பேசுறான் தெரியுதா?
ரத்தம் ஆடுறாரு. நாலு கேஸ்ல மாட்டி வச்சு உள்ள உட்கார வைப்பாரு.
காட்டி ஆடாதக்கிறேன், காட்டி ஆடாதக்கிறேன்.
சிரிச்சு கடுப்படா பாடு.
அவன் காசு எப்படி சேர்த்து விடுங்க? அந்த தெருல கொலைங்களா நாய அதே மாதிரி கொலைக்கிறான் பாரு.
நான் எத்த உட்காந்து
பணத்தை இவன் கேட்டாடா, வீட்டுல தாடி போன வீட்டுல ஆள் இல்ல.
ஆள் இல்ல.
பணத்தை அவங்க அம்மா தானே கொடுத்தேன்.
ஏய், பணத்தை உங்க அம்மா உன்னை கொடுத்தாங்களாமே.
எங்க சாட்சி யார் தெரியுமா?
ஏன் பசங்களை பணத்தை வாங்கிறீங்க?
சாட்சி யாரு?
யாரு
அவன் பொண்டாட்டி கா
அவன் பொண்டாட்டி?
காமினி.
உன் பொண்டாட்டி காமினி. உன் பொண்டாட்டி நல்ல காமினி, நல்ல காமினி, நல்ல காமினி.
என்னத்தடா என்னத்தடா
சாட்சிடா சாட்சி உன் பொண்டாட்டி.
என் பொண்டாட்டி காமினி. டேய் பணத்தை எங்க அம்மா வந்து கொடுத்த இதுக்கு சாட்சி என் பொண்டாட்டி காமினி. ஒருத்த இவ்வளவு ரெண்டு பேர் தானா அவளை கொண்டு வந்து வச்சுக்கிடா.
ஆமாடா. ஐயோ
ஏய்
என்ன என் பொண்டாட்டி எங்க அம்மாவை கொண்டு வந்து வச்சுக்கிடா.
டேய் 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 என்ன வார்த்தை?
பொண்டாட்டிய விடு.
என்ன கொண்டு வந்து வச்சுக்கா ஆஃபர்.
அம்மா
என்னடா பண்ணுவ டேய்?
பெத்த அம்மாவா?
பணத்தை அவளை தானே கொடுத்த.
ஒப்பா போய் எங்க அடிப்பாரு?
என்னடா வார்த்தை?
என்னத்துக்குடா?
டேய் என்ன வார்த்தை?
என் நரம்புக்கு எதனா ஒண்ணு ஆகட்டும்.
போல அந்த துள்ள போதி போங்க. பணத்தை அங்க குத்துப்பிட்டு என்னையா வந்து அடிக்கணும் கேக்குறான் அவன். ஏய் ஆமா போதும் போகட்டும். இவ்வளவு கௌரவமா இறங்கி வர்றியா? இதை விட்டா உனக்கு வேற என்ன தொழில் தெரியும்?
கேள்வி.
இல்ல உங்க அம்மா எப்ப என்ன?
ஒரு மரியாதை கிடையாது. என்னடா தெரியும்?
இது எதுக்கு? இது சுத்த வேஸ்ட்,
ஐயோ ஏன்பா கலை என்ன என்ன சொல்றான் அந்த பையன்?
டேய், இந்த கலை தேவியா வேஸ்ட்.
சுத்த வேஸ்ட்.
உண்மையாவா? ஆமாச்சா, வேஸ்ட்.
டேய்
வேஸ்டா இருக்கிறத இவ்வளவு ஜனம் வந்துக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன் வந்துக்கிறாங்க தெரியுதா?
ஏன் என்ன
வீட்டுல படுத்தா கரண்ட் பில்லு ஆகுன்னு இங்க காத்து ஓட்டலான்னு வந்துக்கிறாங்க.
ஒவ்வொரு வீசுல வர காத்து
ஐயோ குடுக்குறாங்க.
ஏய் என்ன வர தெரியும் உனக்கு?
ஏய் இது எதுக்கு? இதை விட்டா ஆயிரத்தி எட்டு தொழில் எனக்கு தெரியும்.
இதை விட்டா ஆடா போடா டேய்.
அவர் வாஜாருக்கு தெரியுங்க.
ஆயிரத்தி எட்டு தொழில் தெரியுமா இருக்கு.
எப்படி அம்மா அவனை வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட்ல நாவ பழம் வித்துங்க.
என்னடா
போனா போதுன கம்பெனில சேர்த்தா எங்க சூத்துல நார குடிக்கிற. ஏய்
நல்லா சொல்றான், நல்லா சொல்றான்.
சொல்றேன்டா நானு.
எவனை நல்லவன் நினைச்சு நாங்க கப்பல்ல சேர்க்கிறோமோ அவன் தானே எங்களை முதல்ல அடிக்கிறான்.
ஆ
நடா பாவம் பண்ணும். பூண்டு விற்கிறவனும் புளி விற்கிறவனும் கோழி உண்டை விற்கிறவனும் சம்சா விற்கிறவனும் மாடு கரும்பு வெட்டுறவனும்.
புளி விக்கிற, புளி விக்கிற, மாட்டு மேய்க்கிற. ஆமா, நீ என்ன விக்கிற? ஏய், நீ என்ன விக்கிற?
அயம்
டேய், என்ன வேலை தெரியும்? என் சிசிய பிள்ளை கேளு.
யாரு உனக்கு சிஷ்யா?
ஓ, நீங்கிற மாதிரியா?
யாரா?
ஓ,
ஏய், நீ அவன் சிஷ்யா?
குருவா எனக்கு
உருவாமா அவரு?
என்னடா அதுக்குள்ள குருவை மறந்துட்டியா?
குறை ஒன்றும் கண்ணா.
ஏய், என்ன கை கட்ட?
ஐயா கண்ணா வாஜார் பேசுற பாடு ராஜா அர்த்தம் வாஜார. ஓ கடவுளே, உள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்கும் மொழிக்கணும் எப்படா வாஜார. ஐயா வணக்கம் வணக்கங்க
அட நல்லா இருப்பா, நல்லா இருப்பா, நல்லா இருப்பா.
வாஜாரே.
ஆமா, என்ன ஒரு பள்ளி பள்ளிக்கூடத்து வாத்தியார்
ஐயோ வாய மூடு வாய மூடு. ஐயா நான் பேசலாங்களா?
அட பயப்படாத, நான் இருக்கிறேன், பயப்படாத பேசு.
நீ இருக்கிறதுனால தான்ப்பா பயமா இருக்குது எனக்கு. ஐயா இந்த கலைதேவி நாடக மன்றத்துல ஒரு வருஷத்துக்கு முன்ன நல்லா இருக்குதா?
ஓ ஆ
கையில இரு இரு வர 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 வா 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 ஓட ஓட வா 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 வாப்பா ஓட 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 ஓடியா ஓடியா. கூடை போட்டு ஒரு முட்டு விடுவார் கையில. டேய் என்ன வேலை
ஓ, என் பெருமை நல்லா தூக்கி சொல்லு.
ஐயாவுக்கு? என்ன வேலை தெரியுமா? இந்த கலைதேவி நாடக மன்றத்துக்கு வரதுக்கு ஐயா தொக்கு நத்தடி அம்மா வாங்கலம்மா எங்க அடி வாங்கலம்மா.
வருவது முன்னதாக.
அவனே வேனு பின்னாடி ஓடியாந்த ஞாபகம் இல்லையா?
டேய், என்ன வேலை இது?
சாப்பிட்ற உடனே ஆட எனக்கு
இங்கன்னா நான் கூட வரேன். டேய், என்ன வேலை இது?
உண்மைதாங்க. பம்பு கப்பல சிலம்பாடுங்க, சிலம்பாடுங்க உண்மைதான். இவனை மாதிரி மென்டல் மாதிரி ஆட மாட்டேங்க சத்தியமா.
அட டேய்,
நான் நல்லா கையை தூக்கி ஆடுவேங்க.
நானு
நீ நல்லா கை தூக்கி ஆடுவ. அவன் இவன் எப்படி ஆடுறான்?
இவன் நம்ம கை கை நீ மருந்து போட்டுங்கிறான்.
கிளம்பாடா.
என்ன
ஏது நீ இப்படி ஆடுவ, நம்ம இப்படி.
நல்லா கை தூக்கி ஆடுவான். ஆ கை நீ மருந்து போட்டுங்கிறான். பைக்கில் இப்படி வச்சுக்க.
அஞ்சு மாசத்துக்கு முன்னாடி அட்வான்ஸ் கொடுத்தாங்க இந்த ஊர்ல நாடகம் வந்து பார்த்துட்டு.
ஆ
இப்போ தொடர்ந்து நாடகம் இல்லை.
நல்லா கையை தூக்கி நாடு வர்றோம். ஏன் அங்க போய் கையை கட்டி இருந்தாரு?
ரொம்ப கம்பல்ல நீ
சிலம்பாடி இருந்தேங்க. என்ன?
மாறிந்தா
உண்மைதாங்க. டேய், இது எதுக்கு? இதை விட்டா நான் இருக்கிற தொழில் என்ன தொழில்?
இதை விட்டா டேய்
ஐயா மூடி மூணு இருக்கிற நினைக்கிறேன். தலைவா அப்படியே அமுக்குப்பா, அப்படியே அமுக்கு.
இது என்ன
வா தலைவா, தலைவா.
கோயிலுக்கு
அடுத்த அடுத்த சிஎம் நீ தான் நினைக்கிறேன்.
என்னடா
டேய், இது எதுக்கு? இதை விட்டா இந்த ஒரு தலைவரை பார்த்து, இந்த ஒரு தலைவரை பார்த்து
தலைவர் பார்த்து
கோரிக்கை தலைவரை பார்த்து சாராய கடை வர்ற சாராய கடை நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஜட்டியை ஊத்துட்டு லாடம் கட்டுவாங்க.
சாராய கடை வச்சு போயிட்டு போட்ட. உண்மைதான்.
பரவாயில்ல, ஆயிரத்தி எட்டு கேஸ் இருக்கும் பொழுது உண்மையில உம்மால கக்க பவு.
டேய், நீ ஆட்டோ எங்கூட வந்துரு.
என்ன போயிருக்கா
என்ன வேலை?
என்ன வேலை?
என்ன வேலை?
எந்த சாராய கடை?
எந்த
ஐயாக்கு சாராய கடை பக்கத்துல.
என் சாராய கடை பக்கத்துல உனக்கு தாய் அடிக்க மாட்டேன்.
என்ன என்ன வேணும்? தலைவா விட்டு விட்டு உட்காந்துரு, விட்டு.
சரி போகட்டும். எனக்கு நிகர், எனக்கு எதிரி, எனக்கு நிகர் இந்த உலகிலே இந்த உலகிலே எந்த எனக்கு நிகர்? ஈரல் உலகம் என்னையும் போட்டிட, ஈரல் உலகம் என்னையும் போட்டிட.
என்னை போற்றிட.
யாரு
அப்படி நிகர் இல்லாமல் ஒரு குகையில் ஒரு சிங்கமா வந்து கொண்டு வருகிறேன்.
உண்மை மன்னவா?
சென்று மன்னரை சந்திக்க வேண்டும். புறப்பாடு மன்னரை சந்திக்கலாம்.